Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி lunch combo recipe தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நான்வெஜ் வந்து நீங்கள் செய்யாத சமயங்களில் கண்டிப்பாக வந்து இந்த லஞ்ச் ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேங்க. இப்போ இதை தண்ணி சேர்த்து 2 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மல் அரிசியில் கூட செய்யலாங்க. இப்போ இதை களைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம எந்த கப்பால் அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம ஊற வச்சுட்டு களையும் போது இந்த அரிசி வந்து உடஞ்சிரும். அதனால் நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய், 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், சின்னதாக ஜாவித்திரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். 2-3 கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி மாதிரி வதங்கினா போதுங்க, அதிகமாக வதங்க தேவையில்லை. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து குழஞ்சி வரணுங்கிறது இல்லைங்க, நம்மளுக்கு வெந்து வந்தால் போதும், லைட்டாக சாஃப்டானால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து தக்காளி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். அதே தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி களைஞ்சிட்டு தான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இப்போ இதை சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இதை வந்து கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அரிசி கொஞ்சம் உடஞ்சிரும். இப்போ லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வர ஆரம்பித்ததுக்கப்புறமா தீயை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா கொதித்து அரிசியும் தண்ணியும் ஒரே அளவாக வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சிடலாம். குறைச்சிட்டு மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி இருக்குது. இப்போ இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து ஸ்பூன் வச்சு கலந்து விடுறேங்க, நம்மளுக்கு வந்து உடையாது அரிசி.
பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஒரு முக்கால்வாசி வந்து கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு இருக்கிற தண்ணிக்கும் திரும்ப நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சா நம்மளுக்கு வெந்துடும். திரும்ப மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து தண்ணி எதுவும் இல்லை. லைட்டாக இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு செக் பண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். நம்மளுக்கு அரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம திரும்ப மூடி போட்டு எடுத்து வச்சிடலாங்க. நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கிரேவி செஞ்சு எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த அரிசி அந்த சூட்லேயே இன்னுமே கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை மூடி போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாங்க. நம்மளுக்கு ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு கடாய் வச்சு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் எடுத்துருக்குங்க. இதை விஸ்க் வச்சு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சிருங்க சேர்க்கும் போது. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு மசிச்சுட்டு கூட சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டிங்கன்னா இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உள்ளங்கையில் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி பீசஸாக சேர்க்கும்போது லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா இன்னுமே கிரேவி கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த மாதிரி 1-2 பீஸு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம லோ ஃப்ளேம் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டாங்க, 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். இப்போ இது இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரைஸுக்கும் கிரேவிக்கும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.